அனைவருக்கும் வணக்கம். இது ஆதினி உலகம். நான் ஆதினி. கதை சொல்லும் நேரம். இன்றைய கதை சிறுமியின் நற்பண்பு. ஒரு ஊரில் தொடர்ந்து சில ஆண்டுகளாக மழை பெய்யவே இல்லை. அந்த ஊரில் கடும் பஞ்சம் நிலவியது. மக்கள் பசியால் வாடினார்கள். நல்ல உள்ளம் படைத்த செல்வர் ஒருவரிடம் அந்த ஊர் மக்கள் ஒன்று கூடி வந்தனர். ஐயா, பெரியவர்களாகிய நாங்கள் எப்படியோ பசியை பொறுத்து கொள்கிறோம். சிறுவர்கள் குழந்தைகள் என்ன செய்வார்கள்? நீங்கள்தான் ஏதாவது உதவி புரிய வேண்டும் என வேண்டினார்கள். இரக்க உள்ளம் படைத்த அந்த பெரியவர், இந்த ஊரில் குழந்தைகள் யாரும் பசியால் வாட வேண்டாம். ஆளுக்கு ஒரு ரொட்டி கிடைக்குமாறு செய்கிறேன். என் வீட்டிற்கு வந்து எடுத்து செல்லுங்கள் என்றார். மாளிகை திரும்பிய பெரியவர் தன் வேலைக்காரனை அழைத்தார். இந்த ஊரில் உள்ள குழந்தைகளின் எண்ணிக்கையை கணக்கெடுத்துக்கொள். ஆளுக்கு ஒரு ரொட்டி கிடைக்க வேண்டும். கூடவும் கூடாது, குறையவும் கூடாது என்று கட்டளையிட்டார். வேலைக்காரனும் அப்படியே ஆகட்டும் ஐயா என்று கூறினான். வேலைக்காரன் அனைவருக்கும் ரொட்டி வாங்கி கொண்டு வந்து மாளிகை வாசலில் குழந்தைகளின் வரவுக்காக காத்திருந்தான். சிறிது நேரத்தில் ஊரில் உள்ள குழந்தைகள் அனைவரும் வேலைக்காரனை சூழ்ந்து கொண்டு பெரிய ரொட்டியை எடுப்பதில் ஒவ்வொருவரும் போட்டி போட்டனர். ஒரே ஒரு சிறுமி மட்டும் அமைதியாக இருந்தாள். எல்லோரும் எடுத்துச் சென்றது போக மிஞ்சியிருந்த ஒரு சிறிய துண்டை எடுத்தாள். அங்கிருந்து மகிழ்ச்சியுடன் சென்றாள். இப்படியே 4 நாட்கள் நிகழ்ந்தது. எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தார் பெரியவர். 5ஆம் நாளும் அப்படியே நிகழ்ந்தது. எஞ்சியிருந்த சிறிய ரொட்டியை எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள் அந்த சிறுமி. தன் வீட்டிற்கு வந்த அந்த சிறுமி அந்த ரொட்டியை தன் தாய்க்கு கொடுத்தாள். ரொட்டியை பிய்த்தாள் தாய். அதிலிருந்து ஒரு தங்க காசு கீழே விழுந்தது. அந்த தங்க காசை எடுத்துக்கொண்டு சிறுமி பெரியவரின் வீட்டிற்கு ஓடி வந்தாள். ஐயா, இது உங்கள் தங்க காசு, ரொட்டிக்குள் இருந்தது, பெற்றுக்கொள்ளுங்கள் என்றாள் அந்த சிறுமி. சிறுமியே, உன் பொறுமைக்கும் நற்பண்பிற்கும் நான் அளித்த பரிசு இந்த தங்க காசு. மகிழ்ச்சியுடன் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல் என்றார் பெரியவர். துள்ளி குதித்தபடி ஓடி வந்து அவள் நடந்ததை அப்படியே தன் தாயிடம் சொல்லி குதூகலித்தாள். நன்றி.